எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேதியியல் பகுதியில் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. அதில் கொடுக்கப்பட்ட ஒரு சில மாற்றங்களை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், செய்முறை செஞ்சு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டே டு லைஃப்பில் நான் நடைமுறை வாழ்க்கையில இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது என்ன பேர் சொல்லுவோம்? தீப்பெட்டி. தீப்பெட்டி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு வகையான கெமிக்கல், இது ஒரு வகையான கெமிக்கல், வேதியியல் பொருள் தான். இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று உரசப்படும் பொழுது அங்கே வேதிவினை நடைபெற்று சில மாற்றங்கள் ஏற்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தீப்பெட்டினுடைய இந்த பட்டையில் ஒட்டப்பட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருப்பான்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான்.
சிவப்பு phosphorus.
சிவப்பு பாஸ்பரஸ், சிவப்பு பாஸ்பரஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா potassium chloride antimony trisulphide அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், பொட்டாசியம் குளோரைட் ஆன்டிமனி ட்ரைசல்ஃபைடு என்ற வேதிப்பொருளும் இங்கே இருக்கிற சிவப்பு பாஸ்பரஸ் ரெட் பாஸ்பரஸும் ஒன்றோடு ஒன்று உரசும் பொழுது ரெண்டுத்துக்கு இடையே வேதிவினை ஏற்பட்டு அங்கே என்ன வந்து என்னென்ன உருவாகுதுன்னு பார்த்தா வெப்பம் உருவாகிறது இல்லையா?
Potassium chloride antimony trisulphide. Yes sir.
இதான் நமக்கு என்ன கிடைக்கிறது? வெளிச்சமும் கிடைக்கிறது.
வெளிச்சம்.
ஆமாம், இது சப்போஸ் இது ஆஃப் பண்ணிட்டு என்ன கிடைப்பாரு, என்ன போகுது?
புகை.
புகையும் போக்குறது. அப்போ இவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுகிறது. இந்த நடைமுறை வாழ்க்கை நம்ம பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். இது ஒரு நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ரெண்டு ஆணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு ஆணியில் வந்து நம்ம ரெண்டு சோதனை குழாய் எடுத்துக்கின்னு அந்த சோதனை குழாயில் மொதல் ஒரு சோதனை குழாயில் என்ன பண்ண போகிறோம், ஓரளவு தண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆணி முழுங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும், வெறும் தண்ணி மட்டும்தான். இப்படி ஒரு சோதனை குழாய் எடுத்துக்கிட்டு இதில் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா ஒரு ஆணியை இந்த சோதனை குழாய்க்குள்ள மசாலா எடுத்துடுறேன். முழுகிடுச்சா?
Yes sir.
ஆமாம், இதை நான் அப்படியே இப்படி வச்சுட்டேன். இன்னொரு ஒரு சோதனை குழாய் எடுத்துக்கினேன், அதோடு கூட அதே போல் தான் தண்ணி தான் எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியோட கூட நான் என்ன பண்ண போகிறேன், இதில் அதுக்கு இதுக்குன்னு வேறுபாடுன்னா இதில் வந்து நான் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கிறேன். இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இதில். எதோடு கூட?
தண்ணி கூட.
தண்ணியோட கூட ரெண்டு ஒன்றோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இப்படி குலுக்கி தண்ணியும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ண வைக்கிறேன். ஆனால் இப்போ பார்த்தா எண்ணெய் என்ன பண்ணும், மேலே தான் மிதக்கும். தண்ணியை விட அதனுடைய அடர்த்தி ரொம்ப கம்மியாக இருப்பதால மிதக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன், இன்னொரு ஆணியை எடுத்து அதே போல் இதுக்குள்ளே முழுக வச்சுட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. தண்ணியோட கூட ஆணி முழுக வச்சுருக்கிறேன். இதில் தண்ணியோட கூட என்ன சேர்த்துருக்கிறேன்?
எண்ணெய்.
ஆமாம், இதை ரெண்டும் என்ன பண்ணணும்னாக்கா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இதை இப்படியே வச்சிருவோம். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கழித்து நம்ம இதை பார்ப்போம், இதில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, எதில் மாற்றம் ஏற்பட்டுன்னு கண்டுபிடிப்போம். சரியா? இது ஒரு செயல்பாடு. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேதிவினை நடக்க நடைபெறும் பொழுது வெப்ப ஆற்றல் வெளியேற்றப்படுகிறது அப்படின்னு. சிலது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேதிவினையில் ரெண்டு திடப்பொருளாக இருக்கும் பொழுது, திடப்பொருள்னாக்கா இது வந்து பொட்டாசியம், இது வந்து let nitrate அப்படின்ற ஒரு உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். என் உப்பு பேர் என்னன்னா let Nitrate அப்படின்னு ஒரு உப்பு எடுத்திருக்கேன்.
Right.
இதை நான் கொஞ்சமாக உடச்சி வச்சுக்கிறேன், பவுடர் ஆக்கிக்கிறேன் கொஞ்சம் உப்பு. ஸோ இந்த let nitrate இதோட கூட என்ன பண்ண போறோம்னாக்கா பொட்டாசியம் அயோடைட் அப்படின்ற ஒரு உப்பு கிறிஸ்டல், இதை கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அதோட ரெண்டும் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த ரெண்டு உப்பு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுறேன். ரெண்டு உப்பு தானே, ரெண்டு உப்பு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணுறேன்.
Yes, sir.
ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்குதா?
No.
எந்த மாற்றமும் இல்லை, அப்படி தான் இருக்குது இல்லையா?
Yes, sir.
ஆமாம். இது வந்து சில்வர் நைட்ரேட் நம்ம எடுத்துக்கணும். சில்வர் நைட்ரேட் நம்மக்கிட்ட இல்லைன்றதுனால நான் இந்த ரெண்டு உப்பு எடுத்துக்கிறேன். இப்போது இது உப்பாக இருக்கும் பொழுது மாற்றம் அவ்வளோ நமக்கு எதுவும் தெரியல, கிறிஸ்டலாக படிகங்களாக இருக்கும்போது. இதையே நான் என்ன பண்ண போறேன்னாக்கா கொஞ்சம் கரைசலாக மாற்ற போகிறேன். இப்போது இந்த உப்பு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா let nitrate. இந்த உப்பு பேர் என்ன?
Lead nitrate.
Let nitrate அப்படின்ற ஒரு உப்பு கல்லாக இருக்குது, படிகங்களாக இருக்குது, இதில் வச்சுருக்கிறேன். இதுவும் let nitrate தான். இந்த உப்பை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இதோட கரைசல்னா இதோட என்ன பண்ணோம்னா தண்ணி சேர்க்குறோம். தண்ணி சேர்த்தா அது கரைசலாக மாறும் இல்லையா?
Yes, sir.
ஆமாம். இந்த மாதிரி கரைசலாக்கி வச்சுக்கணும். இது ஒரு ஆள் குடிக்கலாம். ஓகே. இப்போ இன்னொரு டெஸ்ட் டியூப்பை எடுத்துக்கிட்டு பொட்டாசியம் அயோடைடு, இது பேர் என்ன?
Potassium iodide.
இதையும் எடுத்து என்ன பண்ண போகிறேன், தண்ணி சேர்த்து கரைசலாக மாற்றுறேன். கரைசலாயிடுச்சா? படிகங்களாக இருக்கும்பொழுது எந்த மாற்றமும் இல்லை. இதையே கரைசலாக மாற்றிட்டு இது வந்து பொட்டாசியம் அயோடைடு, இது வந்து let nitrate. இது ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று கலக்கும் போது என்ன வேதியியல் மாற்றம் ஏற்படுது அப்படின்னு மட்டும் கவனிங்க. என்ன மாறிடுச்சு?
மஞ்சள்.
என்ன கலர் இது?
மஞ்சள்.
மஞ்சள் கலராக மாறுகிறது. அப்போ இங்கே வந்து ஒரு வேதியியல் மாற்றம் ஏற்படுகிறது. இப்போ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் நிற வீழ்படிவாக அடியில் போய் தங்கிடும். ஸோ இது வந்து ஒரு வகையான வேதியியல் மாற்றம். இது ஒரு எடுத்துக்காட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இதையே பொட்டாசியம் இந்த பொட்டாசியம் நைட்ரேட், பொட்டாசியம் அயோடைடு உப்பு. ஓகே, இந்த பொட்டாசியம் அயோடைடு உப்பை வந்து கிறிஸ்டலாக இருக்கு இல்லையா, படிகங்களாக இருக்கு உப்பு நல்லா தெரியுதா இல்லையா?
Yes, sir.
இந்த உப்பை வந்து ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கின்னு ஒரு டெஸ்ட் டியூப் ஹோல்டரு இதில் பிடிச்சிக்கிறேன். எப்படி ஒருத்தர் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஸ்பிரிட் லேம்ப், இதுக்கு பேர் என்னன்னு பேர்?
Street lamp.
இந்த ஸ்பிரிட் லேம்பை எரிய வச்சு அதோட காட்ட போகிறேன். என்ன ரியாக்ஷன் நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு சொட சொடன்னு எரியுது, சவுண்டு வருது இல்லையா?
Yes, sir.
இப்போ நீ கூர்ந்து கவனிச்சா தெரியும், இது ஆஃப் ஆன பிற்பாடு.